எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஐந்தாம் பாவத்தில் யார் நின்றால் என்ன பலன், அதாவது நம்ம போன வீடியோஸில் ஐந்தாம் அதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகம் நின்றால் எப்படிப்பட்ட பலாபலனை ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதாவது ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது என்ன வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு போன வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே தெரிந்தது அது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி குழந்தை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் அப்படி விஷயம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா ஐந்தாம் பாவத்தை தான் பார்க்கணும். அவர்களுடைய வம்சாவழி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா ஐந்தாம் பாவத்தை தான். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னாலும் ஐந்தாம் பாவம் தான். சந்தோஷம் அப்படிங்கிறதும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் யோகம் அப்படிங்கிறதும் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்ஃபேக்ட் வந்து குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு கூட ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணி அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்போது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்கள் லக்னம் என்ன அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம்னு நம்ம சொல்லுவோம். லக்னம் கணிச்சதற்கு பிறகு ஒரு விஷயத்தை பாவம்னு சொல்லுவோம். இப்போது ஐந்தாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவத்தில் ஒரு கிரகம் நிற்கிதுன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த வீடு அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட வீடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நீங்கள். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் ஒருத்தர் வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அந்த ஜாதகருக்கு உச்ச பலன் அப்படிங்கிறத கொடுக்கும். இதே வந்து ஒருத்தர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது சூரியனாக இருந்தால் சூரியன் வந்து நீச்ச வீடு அப்படிங்கிறது அர்த்தம். புரிகிறதா? அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படி ஒரு வேலையை செய்யும், நீச்சத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு ஒரு வேலையை செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் உச்சத்தை நோக்கி போயிட்டுருக்கா இல்லை நீச்சத்தை நோக்கி போயிட்டுருக்கா அப்படிங்கிறது அர்த்தம். அதை பொறுத்து கூட பலன்கள் அப்படி மாறுபடும் அப்படிங்க சொல்லலாம். அதாவது 1 5 9 அப்படிங்கிறத திரிகோண பாவம்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். 1 5 9 அப்படிங்கிறது திரிகோண பாவம்னு சொல்லுவோம். ஜாதக கட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பாவம் அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த திரிகோண பாவத்தில் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது நின்றால் பலம். அசுப கிரகங்கள்லாம் எதை சார் சொல்கிறீங்க அப்படின்னா இயற்கை அசுபர்கள் அப்படின்னு சொல்கிற ஜாதகத்தில் இருக்காங்க. ஜாதகத்தில் இயற்கை அசுபர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் சூரியன் அப்படிங்கிறத இயற்கை அசுபர்னு சொல்லுவோம். செவ்வாயை வந்து இயற்கை அசுபர்னு சொல்லுவோம். சனியை வந்து இயற்கை அசுபர்னு சொல்லுவோம். தேய்பிறை சந்திரனை இயற்கை அசுபர்னு சொல்லுவோம். அதே போல் தனித்து இருக்கக்கூடிய புதனை வந்து அசுபர்னு சொல்லுவோம். தனித்து வந்து புதன் அப்படிங்கிறது இருக்கிறத காட்டிலும் ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும்போது பலம் அப்படிங்கிற சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். தனித்து புதன் அப்படிங்கிறது நின்றால் அந்த பலம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதகமாக இருக்காது அப்படிங்கிறதுனால அதை வந்து அசுப கிரகம்னு சொல்கிறோம். மற்றவர் எல்லாருமே வந்து சுப கிரகங்கள் தான். இப்போது ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஜாதகர் வந்து ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப அதிகாரம் பண்ணுவார் அப்படிங்கிற சொல்லலாம். ஆணவம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம்.
அது வந்து அந்த ஜாதகருடைய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனை அப்படி விஷயம் கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி விஷயம் இருக்குது. அந்த ஜாதகர் வந்து சிற்றின்ப பிரியராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மன திருப்தி அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சந்தேக குணம், சந்தேக உணர்வு அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் எதுலேயும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். முதன்மையாக இல்லை, முதன்மையாக இருக்க முடியலன்னா அந்த ஜாதகருக்கு அது ஒரு பெரிய ஒரு மனவலி, மன வருத்தம் அப்படின்னு சொல்ல கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஐந்தாம் பாவத்தினுடைய சந்திரன் அப்படிங்கிறது வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனான்னு தெரியணும். வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராகவே வந்து உங்களுக்கு தெரியும். இந்த ஐந்தாம் பாவத்தினுடைய சந்திரன் அப்படி வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு அழகான பெண் குழந்தை அப்படின்னு பிறக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் மன திருப்தி அப்படின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல எண்ணங்கள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. சிற்றின்பத்தில் அதிகமான ஒரு விருப்பம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு சந்தோஷப்படுவீங்க. அந்த சின்ன சின்ன சந்தோஷம் அப்படின்னு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவீங்க. அதே போல் புலனாய்வு பண்ணக்கூடிய அந்த திறமை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் மனநிலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். இது வளர்பிறை சந்திரனாக இருந்தால். அப்படியே இது ஆப்போசிட்டாக இருக்கும் தேய்பிறை சந்திரனாக இருந்தால். அவ்வளோதான், புரியுறதுங்களா? இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு அதில் வந்து ஒரு ஸ்டேட் லெவல் பிளேயராக வரணும் அப்படிங்கிற எண்ணம் முடிச்சு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூல் லெவல்லையாவது அந்த ஜாதகர் வந்துடுவார், டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையாவது வந்துடுவார் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் ரொம்ப வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்கோபம் முடிச்சும் சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது விவேகம் இல்லாத ஒரு நபர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நபராக இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. அவரோட ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். குறிப்பாக வந்து ஸ்டமக் அப்படிங்கிறது ரிலேட்டடான ப்ராப்ளம் முடிச்சு அந்த ஜாதகருக்கு வருவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது. போட்டிகளில் வந்து பங்கு கொள்வதில் வந்து அதிகமாக விருப்பத்தை வந்து காட்டுவார். அவர் வந்து யாராவது ஒரு ஈகோ அப்படிங்கிறத டச் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து அந்த ஜாதகர் ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி அவரை ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வரும். அந்த ஜாதகர் மோஸ்ட்லி வந்து பூர்வீகத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீகத்தை விட்டு வெளியில் போனார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது பூர்வீகத்திலே இருக்கிறது அவருக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீகத்தை வெளியில் போகிறாரு, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகிறாரு அப்படின்னா அந்த ஜாதகரோட லைஃப்பில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். புரியுறதுங்களா? இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். புதன் அப்படின்றது தனித்திருக்கிறாரான்னு பார்த்துக்குங்க. புதன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல ஒரு கலைநயம் மிக்க ஒரு நபர்னு சொல்லலாம். நல்லா படிப்பார். படைப்பாற்றல் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஒரு கிரியேட்டிவான ஒரு பர்சன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சன். மிமிக்ரி அப்படிங்கிற செய்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் வேடிக்கைகளில் வந்து அதிகமாக வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பொழுதுபோக்கு, மந்திரம், தந்திரம் இந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த ஜாதகர் ஒரு ஆஸ்ட்ராலஜராக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது. அதாவது மறைக்கப்பட்ட சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். படிக்கணுங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். படிப்பதில் வந்து ஆர்வம் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். காதல் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும்.
அது வந்து அந்த ஜாதகருக்கு கை கூடும் கை கூடாது அப்படிங்கிறத தாண்டி அந்த ஜாதகர் லைஃப்பில் காதல் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஜாதகரை தன்னை அழகுபடுத்திக்கிறது வந்து ரொம்ப அதிகமான வந்து ஒரு விருப்பத்தை வந்து காட்டுவார் அப்படின்னு சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சுக்கிரன் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தில் இருப்பது கூடுதலான ஒரு பலம்னு சொல்லலாம். அந்த ஜாதகர் நிச்சயமாக ஒரு சின்ன திரையிலையாவது அந்த ஜாதகர் வலம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நடிப்பு, ஓவியம், பாட்டு, இசை அப்படிங்கிற விஷயத்துலலாம் அந்த ஜாதகர் ரொம்ப நல்லா வருவார் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஆனால் இந்த ஜாதகர்களுடைய ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த ஜாதகரை சுற்றி காதல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஜாதகர் காதல் வயப்பட்டு கொண்டே இருப்பார். இல்லைனா இந்த ஜாதகரை ஒருத்தர் விரும்பிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் அப்படின்னு இந்த ஜாதகருக்கு இருக்கும். இந்த ஜாதகரோட லைஃப்பில் ஒரு பெண் குழந்தை அப்படின்னு பிறந்ததற்கு பிறகு இவரோட லைஃப்பில் நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இந்த ஜாதகருக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். எப்பொழுதுமே மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும், நல்ல சொகுசான வாழ்க்கை வாழணும், நல்ல லக்ஸூரியஸாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது புத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய ஒரு குரு, 5 அப்படின்னு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஐந்தாம் பாவத்தில் புத்திரகாரகன் அப்படி சொல்லக்கூடிய குரு இருக்கும் பொழுது அதை காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு குழந்தை அப்படிங்கிற விஷயம் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைய வந்து குழந்தை மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ண மாட்டீங்க, உங்களோட நண்பர் போல் ட்ரீட் பண்ணுவீங்க. புரியுறதுங்களா? நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் ரொம்ப சரியாகவே செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் அந்த குழந்தைங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் அந்த குழந்தைங்ககிட்ட சொல்லிக் கொடுப்பீங்க. ஒரு ஃப்ரெண்டு போலேயே வந்து பழகுவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்கள் குழந்தைங்களும் அதே மாதிரி தான் உங்ககிட்ட பழகுவாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை மட்டும் சரியாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதே போல் படைப்பாற்றல் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதிகமாக கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்காக உங்கள் உயிரையே வந்து கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து ஸ்டமக் ரிலேட்டடான ப்ராப்ளம் விஷயம் சற்று அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த மண்ணீரல், கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டமக்கில் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு இருந்ததுன்னா ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு நல்ல ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அது என்ன சொல்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிற விஷயம் கிளாரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சனி அப்படிங்கிற ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்பொழுது குழந்தை அப்படின்றது காலதாமதமாகும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஐந்தாம் பாவத்தில் சனி இருக்கும்போது குழந்தை அப்படின்றது காலதாமதமாகும். அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை எல்லாத்துலேயுமே அந்த ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது திரிகோண ஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் இருப்பது பலம்னு சொன்னேன். அப்போ சனி அப்படி விஷயம் இருக்கும்போது எதுக்கு நெகட்டிவாக இருக்கும்னா, அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சூதாட்டம், இந்த ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம் அப்படி நான் வரணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் இந்த ரேஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கலந்துப்பார். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை உழைக்காத வருமானம் இந்த ஜாதகருக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் இவரை பொறுத்தவரைக்கும் இந்த ஜாதகர் பெரிய கட்டிடங்கள் அப்படிங்கிற விஷயம் கட்டி, அதாவது ஹோட்டல் மாதிரி சில விஷயங்கள்லாம் கட்டி அந்த ஜாதகர் வந்து சம்பாரிச்சாருன்னா அவரோட லைஃப்பில் ரொம்ப நல்லா இருப்பார் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தாங்கன்னா அது வந்து புத்திர தோஷம்னு சொல்லுவோம். அப்போ குழந்தை அப்படிங்கிறது பிறக்காது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஐந்தாம் பாவத்தோட ராகு கேது அப்படிங்கிற விஷயம் சம்மந்தப்படும் பொழுது அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பதில் காலதாமதமாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகருக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து ஒருத்தரோட ஜாதகத்தை மட்டும் வச்சு இந்த ஜாதகருக்கு குழந்தை இருக்குது இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இரண்டு பேருடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி தான் அதை சொல்லணும். ஆனால் ராகு கேதுக்கள் அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் குடும்பத்தில், அதாவது குடும்பத்தை விட்டு பிறந்த ஊர், குடும்பம்னு சொல்கிறது அவங்க தாய் தந்தையர் அவங்க பிறந்த இடம், அந்த பிறந்த இடத்தை விட்டு வெளிநாட்டிலோ அல்லது வெளியூரிலோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்தில் போய் அந்த ஜாதகர் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகரோட லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு விஷயம் வரும் அப்படிங்கிற சொல்லலாம். ஏதாவது ஒரு மந்திரம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் கற்றுக்கொண்டு, முறையாக கற்றுக்கொண்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணார் அப்படின்னா அவரோட லைஃப்பில் நல்ல க்ரோத் அப்படி வரும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.